திரு லெனின், இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு சார்ந்த விஷயத்திலையும் முரண் இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தை அவர் சொல்றாரு.
அது இது மட்டும் இல்லைங்க, 2031ல தான் இனி இடஒதுக்கீடு பெண்களுக்கு வரும். ஆனால் கொடுத்து பெண்கள் இடஒதுக்கீட்டில் எல்லாம் கலப்பி விட்டது மாதிரி இவங்க வெற்றி விழாவே கொண்டாடினாங்க. இப்படி வாயால் வடை சுடுவதை தவிர, வார்த்தை ஜாலங்களால் பேசுவதை தவிர வேற எதுவுமே செய்யலை. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா SC ST IITயில் IIMல மத்திய அரசு உயர்கல்வி நிறுவனங்களில் அவங்களுக்கு அளிக்கப்பட்ட சட்ட விதி 15%, ஆனால் 7% கூட தாண்ட முடியல. பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், அங்கே இருக்கிற பணிபுரியக்கூடியவர்களில். ஆனால் ஓபிசிக்கு 27% சட்ட ரீதியானது, 12% இன்னைக்கு பண்ண முடியல. 7.5% இருக்கிற மலைவாழ் பழங்குடியினர் 3% தாண்ட முடியல. ஆனால் பொது பிரிவுன்னு சொல்கிறோம்ல, அது 50 விழுக்காடு. இந்த பொது பிரிவு கிட்டத்தட்ட 75 விழுக்காடு பெற்றிருக்கிறார்கள். இப்போ தெரியுதா அவங்க இடஒதுக்கீட்டை எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீங்கன்னு? எனவே இடஒதுக்கீடு அது நீங்கள் RSS காலத்திலிருந்து மண்டல் குழுக்காக இவங்க ஒரு நாள் போராடினாங்கன்னு சொல்லுங்க, ஒரு போட்டோ எடுத்து காட்டுங்க, எதிராக தான் நின்றார்கள். மண்டல் பரிந்துரை
அத்வானி பீரியட்ல வந்து
சப்ஜெக்ட்ல இருந்து
உலகமாக போய் இதெல்லாம் சமூக நீதியோட வரும்.
இல்ல உலகமாக
மொரார்ஜி தேசாய்
அத்வானி ஆட்சியை கலைச்சது அத்வானி.
இப்படி தொடர்ந்து சமூக
மொரார்ஜி தேசாய் தான் உத்தரப்பிரதேச
மொரார்ஜி அத்வானி இருந்தார்.
நீதிக்கு எதிராக உயர் சாதியின் நெம்புகோலாகவும் கம்பாகவும் நின்றிருக்கிறார்களே தவிர
அமைச்சர்.
சரி
ஒடுக்கப்பட்டவர்களுக்கு, பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு, மாணவர்களுக்கு, மாணவர் ஸ்காலர்ஷிப் போர்லையும் பிரச்சனைங்க. ஏன் ரோஹித் வேமுலா இறந்து போனான்? ஒரு தலித் பட்டியலின மாணவன் ஹைதராபாத் யூனிவர்சிட்டியில.
சரி, இல்ல இல்ல
ஸ்மிருதி இரானி அதுக்காக போட்ட ஆட்டம் என்ன? அன்னைக்கு என்னென்னலாம் பேசுனாங்க, ஆன்டி நேஷனல் பேசுனாங்க, செத்தே போனாங்க.
இல்ல இப்போ அந்த தேவையான நிதி
எனவே இப்படி எல்லா
இந்த சப்ஜெக்ட்
நிதி நிதி அப்படின்ற இந்த அடிப்படையில வந்துட்டோம்னாலும் நிதியை கேட்டு பெறதுல முடியாததுனாலதான் மோடி அரசு மேல குற்றச்சாட்டை முன்வைக்குது இந்தியா கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க.
கிறிஸ்தவம் ஒன்று இருக்கு, தட்டுங்கள் திறக்கப்படும், இல்லைன்னா உடைப்பாங்க. ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா உடைபடும், இந்த ஒன்றிய அரசு
இல்ல
ஏங்க
மாற்றப்படும்.
அதை தட்டாம தான் விட்டுட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
தட்டி நிறைய தட்டி பார்த்தாச்சு.
தட்டாளா
உச்சநீதிமன்றம் போய் வழக்கு போட்டது இருக்குங்க, தட்டாமலா? இங்க கவர்னர்கள் மூலம் நீங்க கொள்ளைப்புற அரசியல் செய்யறது நாட்டுக்கு தெரியாதா? ஏன் கவர்னர்களுக்கு குட்டு மேல் குட்டு வைக்கிறது? டெல்லிக்கு ஒரு மாநில அந்தஸ்து கொடுத்தது, அந்த மாநில அந்தஸ்தை நீ உங்கள்கிட்ட இருக்கிற மெஜாரிட்டியை பயன்படுத்தி திரும்ப பெற்றீர்களா இல்லையா? இப்படி நீங்க பண்ண ஒன்றும் ஒவ்வொன்றிலும் அரசியல் இருக்கா இல்லையா? கேவலமான மாநிலங்களுக்கு எதிரான, மாநில கட்சிகளுக்கு எதிரான சொல், மிகச்சிறந்த சொல் என்னுடைய சொல்.
சரியான சொற்களை பயன்படுத்தலாம்.
கேவலமான அரசியல் தான் நீங்கள் எடுப்பது. உண்மையிலேயே ஒரு நாகரிக அரசியல்னா எப்படி?
சரி, ஓகே
மாற்றானுடைய அரசியல் அவனுடைய வெற்றியையும் நீங்க கொண்டாடணும்,
ஓகே, நேரம் இல்ல, நம்ம சமூக
ஒரே
எதிர்கட்சிகளையும் மதிக்கணும்,
ஒரு சான்ஸ் கொடுங்க
வலைதளத்துல கேட்ட கருத்துக்களை
ஒரே
அரவணைக்கணும், அதான்
நம்ம
வரிதான்,
ஜனநாயகம்.
பார்க்கணும்.
ஒரே வரிதான், ஒரே
ஆனா
ஒரு லைன்
வரிதான்.
அந்த ஜனநாயகத்துக்கு
பேசவே கொடுக்கல
இல்ல
புறம்பாக,
சிஸ்டர்.
புதுசா விவாதத்துக்கு போக முடியாது.
கிறிஸ்துவத்துல இன்னொரு அற்புதமான
தான் அவங்க செயல்படுறாங்க. எனவே தான் இது ஆற்றப்பட வேண்டிய அரசுங்கிறோம்.
ஏங்க ஏங்க
கிறிஸ்துவத்துல இன்னொரு அற்புதமான வரி இருக்கு, பாவிகள் ரட்சிக்கப்படுவார்கள்.
இல்ல இல்ல நேரம் இல்ல, நேரம் இல்ல திரு.
வைராக்கியம் உள்ளவன் வாழ்வான், அதுவும் கிறிஸ்தவன் தான்.
கனிம வளம் திருடுறவங்களையும் மணல் திருடுறவங்களையும் கூட
வைராக்கியம் உள்ளவன் வாழ்வான்,
இல்ல
இந்த அரசாங்கம் இன்னி வரைக்கும்
எலக்டோரல் பாண்ட்
இல்ல இல்ல இல்ல
ரட்சிச்சிருக்கு.
மூலமாக பணத்தை
வைராக்கியம் உள்ளவன் வாழ்வான்,
இல்ல புதிதாக ஒரு விவாதத்துக்குள்ள
திருடியது யார்?
உங்களை மாதிரி ஆளுக்கு
போக முடியாது.
எலக்டோரல் பாண்ட்
ஒருபோதும் வீழ மாட்டான்,
இல்ல
மூலமாக பணத்தை திருடியது யார்?
அதுவும் சொல்லி இருக்கு.
மிரட்டி பிடுங்கியது யார்?
சரி, சமூக வலைதளத்துல கேட்கப்பட்ட
தேர்தல் பத்திரங்கள் மூலமாக பணத்தை
ஏங்க
கருத்துக்கணிப்பை நம்ம பார்க்கணும்.
பிடுங்கியது யார்?
நீங்க
எனவே
திருடியது யார்?
610 கோடி வாங்கில எங்கேருந்து
கொள்ளையடிப்பதற்குன்னு ஒரு
மோடி
வாங்கிங்க?
இல்ல முழு
கூட்டம், அதுதான்
அரசு.
விவாதத்திற்கு நேரம் இல்ல.
திருடியது மோடி அரசு.
இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறது.
ஒரே நிமிஷம்.
ஓகே.